Sais மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம டைம் அண்ட் ஒர்க்கில் Part 5 பார்க்க போகிறோம். ஸோ இந்த Part 5ல் எந்த மாதிரி கான்செப்ட் இருக்கும் அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இப்போ எக்ஸ் ஒய் ஏ பி அப்படிங்கிற ஆட்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க 2 பேரை வச்சோ இல்லை 3 பேரை வச்சோ எத்தனை நாளில் அந்த ஒர்க்கை முடிப்பாங்க அப்படிங்கிற சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இப்போ வந்து ஒரு ஆளுங்கிறத கம்பேர் பண்ணாமல் இப்போ பெண்கள் ஆண்கள் அப்படிங்கிறம்போது அவங்க ஒரு குழு, இப்போ வந்து 6 பெண்கள் 8 ஆண்கள் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட வேலையை 86 நாளில் முடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் அடுத்து வந்து இன்னொரு ஒரு குரூப் வந்து 7 பெண்கள் 5 ஆண்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த ஒரு ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் Part 4 வரைக்கும் நம்ம கிளாஸ் எடுத்திருக்கோம். ஸோ Part 1ல் பேசிக்ஸ் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பார்ட்டு அடுத்து 4 வரைக்குமே அடுத்தடுத்த லெவலில் என்னென்ன ஷார்ட்கட் இருக்கோ இது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்குரியதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் ஒரு ஷார்ட்கட்டுங்கிறது இருக்குது. அது பார்த்தோம் அப்படின்னா அது கொடுத்துருக்க கவுண்டிங்கை பொறுத்து, அந்த நம்பரை பொறுத்து அந்த இடத்துல ஷார்ட்கட் யூஸ் ஆகிறதும் யூஸ் ஆகாதும் அவங்க கொடுத்துருக்க நம்பரை பொறுத்து நம்ம அந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணலாம். மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து 2 காம்பினேஷன் 3 காம்பினேஷனில் வச்சும் கொஸ்டின் கேட்பாங்க. அதையும் வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபார்முலா மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா டைம் சேவ் பண்ணி ஒரே தான் நம்ம ஒரே ஸ்டெப்லேயே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இன்கேஸ் ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும் ஃபார்முலா இல்லாமல் நம்ம பண்ணுறதா. இப்போ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் மட்டும் நான் ஃபார்முலா இல்லாமல் இருந்து எப்படி சால்வ் பண்ணுறது, அடுத்து ஃபார்முலாவோட எப்படி சால்வ் பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கடுத்த ப்ராப்ளத்தில் ஃபார்முலாஸ் வச்சு நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். 6 பெண்கள் அல்லது 8 ஆண்கள் ஒரு அறையை 86 நாட்களில் கட்டி முடிப்பார். அதுபோன்ற அறையை 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் கட்டி முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஓகே, ஸோ இப்போ இந்த கொஸ்டினில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 6 உமன் 8 உமன் இவங்களோட காம்பினேஷன் வந்து 86 டேஸில் ஒர்க்கை முடிக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா 7 உமன் 5 மன் இவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எத்தனை நாளில் அந்த ஒரு ரூமை கட்டி முடிப்பாங்க அப்படிங்கிறது இங்கே கேட்டிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு இப்போ இங்கே டேஸ் இருக்குது. ஓகேவா? டேஸுங்கிறது நம்ம நோட் பண்ணிடுறோம். அதுக்கு அடுத்தது இங்கே 2, இப்போ வந்து 6 பெண்கள் அடுத்து 8 ஆண்கள்ங்கிறது ஃபஸ்ட்டு செட்டப். இதை வந்து நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா எக்ஸ் ஒய் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணலாம். இப்போ எக்ஸ் ஒய் அப்படிங்கிற கான்செப்டை நோட் பண்ணலாம். செகண்டு கொடுத்துருக்க காம்பினேஷன் இப்போ வந்து பெண்கள்னால் இங்கே ஒரு பெண்கள் இருக்காங்க, அடுத்த ஒரு குரூப்பாக பெண்கள், இதை ஏ இந்த இதை பி அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம மைண்ட் வச்சிட்டோம் அப்படின்னா அப்போ எப்போயுமே ஃபஸ்ட் நம்ம வந்து ஒரு ஆட்களை பற்றி நோட் பண்ணுறது எக்ஸ் ஒய்ங்கிறத நோட் பண்ணியிருப்போம். அதுக்கு அடுத்தது வந்து நம்ம ஏபி அப்படிங்கிற நோட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அப்போ இந்த ஒரு காம்பினேஷனை நம்ம எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா ஏ பை எக்ஸ், அதாவது வந்து இங்கேயும் ஃபஸ்ட் இது ரீசெண்டாக கேட்டிருக்க அந்த பெண்கள் குரூப்பு, ஏற்கனவே ஃபஸ்ட்டு இருக்க பெண்கள் குரூப், அதே போல் ஆண்கள் கேட்டிருக்காங்க அப்படின்னா இங்கே பி ஒய் அப்படிங்கிற நோட் பண்ணுறோம். ஸோ இதுதான் இதுக்குரிய கான்செப்ட். ஓகே, இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா இப்போ 86 டேஸுங்கிற கொடுத்துருக்காங்களா, அடுத்து ஏ ஏபி அப்படிங்கிறது செகண்ட் கொடுத்துருக்குது. அப்போ 7 இங்கே 5 அப்படிங்கிற நோட் பண்ணிடுறோம். அடுத்து அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா XY அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குது. அப்போ பை எக்ஸோட வேல்யூ 6, அதே போல் ஒய்யோட வேல்யூ 8 அப்படிங்கிறதுக்கு. இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க, 86 டிவைடட் பை 7/6 ப்ளஸ் 5/8. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம பார்க்குறோம். 86 டிவைடட் பை 7/6 ப்ளஸ் 5/8. ஓகேவா? சரி, இப்போ நம்ம எல்சிஎம் எடுக்கணும். 8 6 அப்படின்னு பார்த்தோம்னா 6 8 48 அப்படிங்கிறதான் இங்கே எல்சிஎம்மாக வரும். டிவைடட் பை இங்கே இப்போ பார்த்தோம் அப்படின்னா 48 அப்படின்னு இருக்குது. 6 இன்ட்டு 8 தான் வந்து 48. அப்போ 8 எல்லாம் 56 அப்படின்னு நோட் பண்ணுறோம். ப்ளஸ் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சா 30 அப்படிங்கிற நோட் பண்ணுறோம். இப்போ இந்த இது பாருங்கள், 86 டிவைடட் பை இங்கே 56 ப்ளஸ் 80 அப்படின்னு பார்த்தா 86 டிவைடட் பை 48 அப்படின்னு வரும். அப்போ இந்த 86 இந்த 86மே கேன்சல் ஆயிரும். அப்போ பேலன்ஸ் இருக்குது 48 தான். அப்போ இவங்க பார்த்தோம் அப்படின்னா 48 நாளில் இந்த ஒர்க்கை முடிப்பாங்க அப்படிங்கிறது இங்கே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ அப்போ இந்த மாதிரி தான் இந்த ஃபார்முலாஸ் மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா, அதாவது டேஸு எக்ஸ் ஒய் அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து ஏபி அப்படிங்கிற கான்செப்டில் எடுத்து ஈஸியாக ஒரே ஸ்டெப்பில் நம்ம அந்த எல்சிஎம் எடுத்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இன்கேஸ் ஃபார்முலா இல்லை அப்படின்னா எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்மளோட Sais Maths புக்லேயே பார்த்துருக்கோம். ஸோ அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 6 உமன் மற்றும் 8 மென் இவங்கெல்லாம் சேர்ந்து 86 நாளில் அந்த ஒர்க்கை முடிக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 6 உமன்கிறது 8 மென்னுக்கு சமம். அப்போ ஒரு உமன்கிறது 8/6ங்கிறது அதை அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா 4/3 அப்படிங்கிறது கிடைக்கும். இதைத்தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். இப்போ எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 7 உமன், அதாவது 7 பெண்கள் 5 ஆண்கள் சேர்ந்து அவங்க இப்போ இவங்க எதுக்கு சமம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களை எல்லாமே நம்ம ஒரு மென்னு அப்படிங்கிறத கன்வெர்ட் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா டோட்டலாக ஒரு மென்னு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு உமன் வந்து 4/3 மெனுக்கு சமம் அப்படின்னா அப்போ 7 உமனுக்கு பார்த்தோம்னா 7 இன்ட்டு 4/3 மென் ப்ளஸ் 5 மென் அப்படிங்கிறது இருக்கும். ஓகே, ஸோ அப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா 7 4 28, 28/3 ப்ளஸ் 5 அப்படின்னு நோட் பண்ணுறோம். இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இதை எல்சிஎம் 3ன்னு எடுக்கிறோம். அப்போது 28 ப்ளஸ் மூவஞ்சா 15, அப்போது 43 அப்படிங்கிற, அப்போ 43/3 மென் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகே, அப்போ டோட்டலாக பார்த்தோம்னா 43/3 மென் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் 8 மென் வந்து 86 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 43/3 மென் எத்தனை நாளில் அந்த ஒர்க்கை முடிப்பாங்க. ஸோ இதுதான் இங்கே கொடுத்துருக்கிறது. ஓகே, ஸோ இப்போ இங்கே அல்லது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. நல்லா கொஸ்டினாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அல்லது அப்படிங்கிறதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ ஆறுங்கிற கான்செப்டில் தான் இங்கே கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால இங்கே 8 மென் 6 மென் சேர்ந்து 86 நாளில் முடிக்கலாம், அல்லது 8 மென் சேர்ந்து இந்த இடத்துல 86 நாளில் முடிக்கலாம். ஓகே, ஸோ அப்போ அந்த கான்செப்ட் படி தான் நம்ம இங்கே நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இதில் நீங்கள் பாருங்கள், அப்போது நம்ம அந்த PhD format நம்ம யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா 8 மென் சேர்ந்து 86 நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னா 46/3 மென் சேர்ந்து எத்தனை நாள் அந்த ஒர்க்கை முடிப்பாங்க அப்படிங்கிறதான் இங்கே உள்ள கொஸ்டின். ஸோ இந்த இதில் நம்ம சால்வ் பண்ணுறோம். இப்போ 43/3 அப்படிங்கிறது இருக்குது. ஒரு 43 43 2 43 86ன்னு இருக்குது. இப்போ நம்ம அடுத்து நம்ம நோட் பண்ணுறது இங்கே 8 2 16, 16 இன்ட்டு 3 அப்படின்னு பார்த்தோம்னா 48 அப்படிங்கிற கிடைக்கும். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா 48 அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டு விதத்தில் ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஃபார்முலாஸ் மைண்டில் இப்போ டேஸு ரெண்டு குரூப் அப்படிங்கிற கொடுத்தாங்கன்னா எப்படி நம்ம XY AB அப்படிங்கிற கான்செப்ட் எடுத்து சால்வ் பண்ணலாம். ஏன்னா அந்த இது நீங்கள் மைண்டில் வச்சிங்க அப்படின்னா 3 பேர் கொடுத்துருந்தாலுமே அது ஈஸியாக அந்த ஒரு ஃபார்மேட்லேயே ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் பின்னாடி இருக்குது, அதுவும் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த மாதிரி ஃபார்முலா இல்லாமல் இருந்தாலும் அப்படின்னா நம்ம ஒரே ஆளாக கன்வெர்ட் பண்ணி ஒன்று எல்லாத்தையும் மென்னுங்கிற கான்செப்டில் கன்வெர்ட் பண்ணிடுறோம், இல்லாட்டினா உமனுங்கிற கான்செப்டில் கன்வெர்ட் பண்ணி கூட இந்த சால்வ் பண்ணலாம். ஓகே, ஸோ செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். 5 மாணவர்கள் அல்லது 3 மாணவிகள் ஒரு அறிவியல் திட்ட செயலை 40 நாட்களில் முடிப்பர். 15 மாணவர்கள் மற்றும் 6 மாணவிகள் அதே திட்ட செயலை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஓகே, ஸோ அப்போ இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா இதை வந்து ஒரு ஷார்ட்கட் யூஸ் பண்ணி ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எப்படிங்கிறத பாருங்கள். இப்போ இந்த இதில் ஃபஸ்ட்டு இந்த ஏபிங்கிற கான்செப்ட், ஏபிஎக்ஸ்ஒய்ங்கிற கான்செப்டில் இதை நம்ம சால்வ் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், டேஸ்ங்கிறது 40 நாட்கள் கொடுத்துருக்காங்களா, அப்போ 40 நோட் பண்ணிடுறோம். டிவைடட் பை ஏபி அப்படிங்கிறது செகண்ட் கொடுத்துருக்க காம்பினேஷன். ஓகேவா? இப்போ செகண்ட் கொடுத்துருக்கிறது 15 6 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே மாணவர்கள் மாணவிகள் அப்படிங்கிறம்போது ஒரு சில நேரங்களில் இங்கே மாணவர்கள் மாணவின்னு கொடுத்துட்டு இங்கே மாணவிகள் மாணவர்னு கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல மாணவர்னா மாணவருக்கு நேராக ஏஎக்ஸ் அப்படின்னு இருக்கணும், மாணவிகள்னா பிஒய் அப்படிங்கிற மாதிரி கான்செப்டில் இருக்கணும், ஒரே ஆர்டராக இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ ஏபிங்கிற இடத்துல 15 6ங்கிற சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். அடுத்தது XY அப்படிங்கிற இடத்துல 5 3 அப்படிங்கிறத நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடுறோம். ஓகே, இப்போ சப்ஸ்டியூட் பண்ணி இதை சிம்ப்ளிஃபை பண்ணோம் அப்படின்னா இப்போ ஓரஞ்சு 5 மூவஞ்சா 15, ஒரு 3 3 2 3 6. ஓகே, இதை நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா 5ன்னு இருக்கும். அப்போ 40/5 = 8 அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஓகே, இதவே வந்து எப்படி ஷார்ட்கட்டில் நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, நான் ஷார்ட்கட் எப்போ யூஸ் பண்ணலாம் சொல்லியிருக்கேன், கொடுத்துருக்க காம்பினேஷன் அந்த நம்பரை பொறுத்து. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு 5 மாணவர்கள் 3 மாணவிகள் கொடுத்துட்டாங்க, 40 நாள் அந்த ஒர்க்கை முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 15 மாணவர்கள் 6 மாணவிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது 5 இன்ட்டு 15 அப்படின்னு பார்த்தோம்னா எத்தனை மடங்கு? 3 மடங்கு. ஓகேவா? அடுத்தது 3 இன்ட்டு 2 தான் 6 அப்படிங்கிறதுக்கு. ஓகே, அப்போ 3 6ங்கிறது 3 2 மடங்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ டோட்டலாக பார்த்தோம்னா எத்தனை மடங்கு? இங்கே 3 மடங்கு, இங்கே 2 மடங்கு. அப்போது 3 + 2 5 அப்படின்னு இருக்கும். அப்போ கொடுத்துருக்க டேஸை நம்ம 5ஆல் டிவைட் பண்ணோம்னாவே நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிரும் 8 அப்படிங்கிறது. ஓகே, அப்போ கொடுத்துருக்க அந்த நம்பரை பொறுத்து அதை முழுமையாக மடங்கு அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சால்வ் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, ஒரு மோஸ்ட்லி ஸ்டாண்டர்டாக பார்த்தோம்னா இதே ஃபார்முலா வச்சு 3 பேர் காம்பினேஷனில் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இதில் பாருங்கள், 3 ஆண்கள், 4 சிறுவர்கள் மற்றும் 6 பெண்கள் ஒரு வேலையை 12 நாட்கள் முடிப்பர் எனில் 2 ஆண்கள், 2 சிறுவர்கள் மற்றும் 2 பெண்கள் சேர்ந்து எத்தனை நாட்களில் வேலையை முடிப்பர் அப்படிங்கிறது இங்கே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி 3 காம்பினேஷன், இப்போ வந்து 3 ஆண்கள், 4 சிறுவர்கள், அடுத்து 6 பெண்கள் அப்படிங்கிற 3 பேர் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாலும் நம்ம இந்த கான்செப்டில் அந்த டேஸ் அப்படிங்கிற கான்செப்டில் ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க நம்ம எப்படி எடுத்துக்கலாம், எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு எடுத்துக்கலாம். செகண்ட் கொடுத்துருக்க காம்பினேஷனை வந்து நம்ம ஏ பி சி அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ இது மாதிரி சால்வ் பண்ணலாம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிற பாருங்கள். இப்போ days equal to days divide by A by X plus B by Y plus C by Z அப்படிங்கிறது இங்கே நம்ம ஃபார்முலா அப்படி நம்ம நோட் பண்ணிடுறோம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா 12 டிவைட் பை 2 by 3 plus 2 by 4 plus 2 by 6 அப்படிங்கிறது இருக்கும். இது அடுத்தது 12 டிவைட் பை இங்கே எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா ஸோ இதோட எல்சிஎம் பார்த்தோம்னா 12 அப்படிங்கிற வரும். இங்கே 3 கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே அடுத்தல இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே பிரிண்டிங் மிஸ்டேக் தான், 12 அப்படிங்கிறதான் இதோட எல்சிஎம். ஓகே, இப்போ எல்சிஎம் பார்த்தோம்னா 12 அப்படிங்கிற வரும். 3 4 6 அப்படின்னு பார்த்தோம்னா 12 தான் அதுக்குரிய எல்சிஎம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து டோட்டல் பண்ணோம் அப்படின்னா இப்போ வந்து 8 + 6 + 4 அப்படின்னு டோட்டல் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 18 கிடைக்கும். அப்போது இங்கே என்ன இருக்கும், 12 டிவைட் பை 18 டிவைட் பை 12 அப்படின்னு இருக்கும். இந்த 12 ஈக்குவல் டு மேலே டிவைடில் இருக்குது, மேலே மல்டிபிளாக மாறும். ஓகே, அப்போ இன்ட்டு 12 நோட் பண்ணிடுறோம். இப்போ இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம 6ஆலே டிவைட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே 2 இங்கே 3 அப்படின்னு இருக்கும். அடுத்து இங்கே 3ஆ டிவைட் பண்ணோம்னா நாமனா 12ன்னு இருக்கும். அப்போ 2 இன்ட்டு 4 8 அப்படிங்கிறது ஆன்சர் வரும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த மாதிரி கான்செப்டில் ஒரே இதாக இந்த 3 பேர் ஆர்டரில் கொடுத்துருந்தாலுமே கூட நம்ம ஈஸியாக இந்த ஷார்ட்கட் யூஸ் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பி ஒரு வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்தால் 12 நாட்கள் முடிப்பார். Q அதே வேலையை நாளொன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்தால் 8 நாட்களில் முடிப்பார். இருவரும் சேர்ந்து நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்தால் எத்தனை நாட்களில் முடிப்பார்? ஓகேவா? ஸோ அப்போ இங்கே பார்த்தோம் அப்படின்னா 8 மணி நேரத்தில் 12 நாளில் முடிக்கிறாரு. யார் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்த்து பி 12 நாளில் முடிப்பார். கியூ பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வேலை பார்த்து 8 நாட்களில் முடிப்பார். அடுத்து 2 பேரும் சேர்ந்து 8 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா எப்படி சால்வ் பண்ணாங்கன்னா, இவங்க ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்குறாரு அப்படின்னா 12 நாளைக்கு அவர் எத்தனை மணி நேரம் வேலை பார்த்துருப்பார். ஸோ இதுதான் இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டியது. ஸோ அதுபடி தான் இங்கே சால்வ் பண்ணியிருப்போம். இங்கே பாருங்கள், இப்போ பி அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்குறாரு, 12 நாள் வேலை பார்த்தோன்னா மொத்தத்துக்கு அவர் 96 மணி நேரம் வேலை பார்த்துருப்பார். அடுத்தது கியூ ஒரு நாளைக்கு 10 மணி நேரங்கிற போது 8 நாள் வேலை பார்க்குறேன்னா 80 மணி நேரம் வேலை பார்த்துருப்பார். ஓகே, சரி, இப்போ இதைத்தான் நம்ம இங்கே நோட் பண்ணுறோம். எப்படின்னு பார்த்தோம்னா 96, பி வந்து 96, கியூ வந்து 80. இப்போ இதுக்கு ஒரு எல்சிஎம் பாருங்கள். எல்சிஎம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரவுண்டப் பண்ணோம்னா இங்கே நம்ம 5ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? இப்போ நான் 5030 மீதி 3 இருக்குது, ஒம்பத்தஞ்சா 45, 45 ப்ளஸ் 3 48. அப்போ 480ஆல் இதை மல்டிப்ளை பண்ணுறோம், நம்மளுக்கு ரவுண்டப் ஆகும். ஓகேவா, 480 தான் வந்து ரெண்டுக்கும் ஒரே எல்சியமாக இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதோட திறன் நம்ம நோட் பண்ணுறோம். அப்போ இங்கே 5 அப்படிங்கிறது தெரியும், இது 6 8 48, அப்போ 6 அப்படிங்கிறது தெரியும். ஓகே, அப்போ டோட்டல் பாருங்கள். டோட்டல் பார்த்தீங்கன்னா 11 இருக்கும். அப்போ டோட்டல் ஒர்க் பார்த்தோம்னா 480 டிவைடட் பை 11ன்னு இருக்கும். இவர் வந்து ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அப்படிங்கிறம்போது டோட்டல் ஒர்க்கு 480 டிவைடட் பை 11ங்கிறத அவர் டோட்டலாக எத்தனை ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் வேலை பார்க்குறாரா? ஸோ அப்போ 8 மணி நேரம் ஒரு நாளைக்கு வேலை பார்த்தார் அப்படின்னா இந்த மொத்த ஒர்க்கை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அப்போ இங்கே டிவைட் பை தான் இங்கே இன்ட்டு அப்படிங்கிறது மாறிடும். இது தேவையில்ல. இப்போ ஓரெட்டு 8, 6 8 40, அப்போ 60 டிவைட் பை 11 இருக்கும். இப்போ பேலன்ஸ் என்ன இருக்கும்? இப்போ 11ன்னா 5 11 55, பேலன்ஸ் 5 இருக்கும், 5 பை 11. ஓகே, ஸோ அப்போ பி ஆன்சர் தான் இதுக்குரிய கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி தான் இந்த மாதிரி கான்செப்டில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம டோட்டல் ஹவர்ஸாக நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 12 ஆண்களும் 16 மாணவர்களும் சேர்ந்து ஒரு வேலையை 5 நாட்கள் முடிக்கின்றனர். 13 ஆண்களும் 24 மாணவர்களும் சேர்ந்து அவ்வேலையை 4 நாட்கள் முடித்தால் தினமும் ஒரு ஆணும் மாணவனும் செய்யும் வேலையின் விகிதத்தை கூறு. ஸோ இது வந்து 2019 கேட்டிருக்க டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் தான். ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம மொத்தத்துக்கு ஸோ 12 மென் ப்ளஸ் 16 பாய்ஸ் இவங்க சேர்ந்து பார்த்தோம் அப்படின்னா 5 நாளில் ஒர்க்கை முடிக்கிறாங்க. அதுக்கு ஈக்குவலாக பார்த்தோம்னா 13 மென் ப்ளஸ் 24 பாய்ஸ் வந்து எத்தனை நாள் முடிக்கிறாங்க ஒர்க்கை? 4 நாளில் இந்த ஒர்க்கை முடிக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ டோட்டல் பார்த்தோம் அப்படின்னா 5 இன்ட்டு 12 60, 5 இன்ட்டு 16 80. ஓகேவா, ஸோ அப்போ 60 மென் ப்ளஸ் 80 பாய்ஸ் ஈக்குவல் டு 4 into 13 52, 4 into 24 96. ஓகேவா, சரி, அப்போது இங்கே டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா 60 மென் மைனஸ் 52 மென் ஈக்குவல் டு 96 பாய்ஸ் மைனஸ் 80 பாய்ஸ். ஓகே, ஸோ அப்போ டோட்டல் பார்த்தோம்னா 80 மென் ஈக்குவல் டு 16 பாய்ஸுன்னு இருக்கும். அப்போ ஒரு ஓர் எட்டு எட்டு இரட்டா 16. அப்போ ஒரு மென் ஈக்குவல் டு 2 பாய்ஸ்னு இருக்கும். நம்மளுக்கு தேவை ஆணும் மாணவருக்குரிய வீதம் தான். அப்போ மென் டிவைட் பை பாய்ஸ் தான் நம்மளுக்கு வீதம் தேவை. அப்போ இந்த சைடு 2 அப்படியே இருக்குது, 2 இங்கே டிவைட் பை 1. அப்போ 2:1 தான் இதுக்குரிய ரேஷியோ அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வேல்யூலையும் நம்ம ஈஸியாக இதுக்குரிய ஆன்சர் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த ஆறு அண்டு அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கேட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த D divide by A by X plus B by Y இந்த கான்செப்ட் நம்ம மைண்டில் வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது இந்த கான்செப்டையும் நம்ம மைண்டில் வச்சுக்கிறோம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக அவங்க கேட்டிருக்க கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? சரி, இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.